ஹலோ வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 3லிருந்து ஐம்பெரும் காப்பியங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐம்பெரும் காப்பியங்கள் பற்றிய பொதுவான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, என்னுடைய வீடியோ உங்களுக்கு உபயோகப்படணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், யாருக்காவது பயன்படணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துன்னா கமெண்டில் சொல்லுங்கள். உலகில் உள்ள மொழிகளிலேயே பழமையான நூல்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிகாசங்களும் காப்பியங்களும் தான். Tamil மொழியில் எழுதப்பட்ட இதிகாசங்கள் கம்பராமாயணமும் வில்லி பாரதமும். கிரேக்க மொழியில் எழுதப்பட்ட இதிகாசங்கள் ஹோமரின் இலியட், ஒடிசி. தமிழில் எழுதப்பட்ட முதல் இரு காப்பியங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான். சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தா மணிமேகலை புனைந்தான், நந்தா வளையாபதி தருவான் வாசனுக்கு ஈந்தான், திளையாத குண்டலகேசிக்கும் என்று திருத்தணிகை உலா இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் பற்றி சொல்லுது. பொருள் தொடர்நிலை செய்யுள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பியம்தான். காப்பியம் என்பது காவியம் என்ற வட சொல்லினுடைய திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. காப்பிய இலக்கணம் குறித்து கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம் தான். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு பொருளையும் கூறுவது தான் இந்த பெருங்காப்பியம். இந்த நான்கில் ஒன்றோ பலவோ குறைஞ்சி வந்துன்னா அது சிறுகாப்பியம். பருப்பதும், கலியாணன் கதை, புராண சாகரம் இந்த மூணும் பேர் மட்டும்தான் தெரியும், மற்ற மாதிரி காப்பியமாக இல்லை. ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற தொடரை முதன் முதல்ல கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலைநாதர் தான். ஐம்பெரும் காப்பியங்களின் நூற்பெயர்களை முதன் முதலாக குறிப்பிட்டவர் 19ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கந்தப்ப தேசிகர் தான். திருத்தணிகை உலாயில சொல்லியிருக்காரு. மேலே குறிப்பிட்ட அந்த செய்யுள் தான் இந்த திருத்தணிகை உலா. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி மூன்று நூல்களும் சமண காப்பியங்கள். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்துமே சமண காப்பியங்கள் தான். குண்டலகேசிக்கு எதிராக எழுதப்பட்டது தான் இந்த நீலகேசி காப்பியம்னு சொல்கிறாங்க. நன்றி.